ॐ नमो नारायणाय।
கான்யகுப்ஜ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நகரத்துல அஜாமிலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராமணன், ஒரு அந்தணன் வாழ்ந்துன்னு வந்துட்டு இருக்கான். அவன் என்ன பண்றான், பிறக்கும் போது நல்ல நடத்தையோட தான் இருக்கான். நல்ல வந்து கிரக தர்மத்துக்கு ஏத்த மாதிரி தான் வாழ்ந்துன்னு வந்துட்டு இருக்கான். ஆனா என்ன ஆகிறது அப்படின்னா, நாளடைவுல ஒரு என்ன பண்றான் அப்படின்னா, ஒரு விலை மாது மேல அவனுக்கு வந்து ஒரு மோகம் வந்ததுனால தன்னோட அந்த நற்குணங்கள் எல்லாத்தையும் இழந்து நிறைய அவ்வளோ நாள் வரைக்கும் நல்லவனா இருந்த அவன் என்ன பண்றான், ஆன்மீக வாழ்விலிருந்து விடுபட்டு வேற ஒரு வாழ்க்கைக்கு அவன் வந்து அடிமையாயிட்டான். பிராமணருக்கே இருக்கக்கூடிய கடமைகள் எல்லாத்தையும் கைவிட்டுட்டு ஆஹ் கொள்ளை அடிக்கிறது, சூதாட்டத்துல ஈடுபடுறது, இந்த மாதிரி வாழ்க்கையை நடத்திண்டு ஒரு ஜட இன்பம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுலயே அவன் வந்து தன்னோட காலத்தை கடத்தின்னு வந்துட்டு இருக்கான். அந்த விலை மாது மூலமாக எட்டு மகன்களுக்கு அவன் வந்து தந்தையாகி இருக்கான். தன்னோட இளைய மகனுக்கு என்ன பேர் வைக்கிறான் அப்படின்னாக்க நாராயணன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெயரையும் வைக்கிறான். அந்த மகன் கிட்ட கடைசி பையன் அப்படிங்கிறதுனால ரொம்ப பாசத்தோட இருந்துட்டு இருக்கான். ஆஹ் அப்படி போயின்னு இருக்கும்போது முதல் முதலா அவன் வந்து நடக்கிறது பேசுறது எல்லாத்தையும் பார்த்து ஒரு அப்பாவா ரொம்ப சந்தோஷமும் பட்டுண்டு அப்படி அவனோட வாழ்க்கையை நடத்தின்னு வந்துட்டு இருக்கான். அப்போ அந்த அஜாமிலனுக்கு எண்பத்தெட்டு வயசு வரைக்கும் இருக்கா இருந்தான் அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதம் சொல்றது. அந்த மாதிரி அவனுக்கு எண்பத்தெட்டு வயசாகும்போது ஒரு நாள் என்ன ஆகுறது அப்படின்னாக்க, ஒரு மரணத்தோட அந்த பிடியில இருக்கான் அவன். அப்படி இருக்கும்போது அவன் யாரை பார்க்கறான் அப்படின்னா, ரொம்ப பயங்கரமான முகத்தோட கொடிய உருவங்களோட யமதூதர்கள் அவனுக்கு முன்னாடி இருக்கிறத வந்து அவன் பார்க்கறான். அவளை பார்த்த அந்த அஜாமிலனுக்கு ரொம்ப பயம் வந்துடுத்து. ஸோ அப்ப மரண தேவனா இருக்கக்கூடிய அந்த யமராஜனோட அந்த இடத்துக்கு கூட்டின்னு போகணும் அப்படிங்கிறதுக்காக வலுக்கட்டாயமா இவனை கூட்டின்னு போகணும்னு அந்த பாசக்கயிறை வந்து அவன் மேல வந்து கொண்டு விடுறான். அப்போ பிணம் தின்னக்கூடிய அந்த உயிரினங்கள் மாதிரி ஆஹ் இருக்கிறவாள் எல்லாரையும் பார்த்து அந்த அஜாமிலன் என்ன பண்றான், வந்தவாள்லாம் அப்படி இருக்காளாம் ரொம்ப பயங்கரமான தோற்றத்தோட. அவளை பார்த்து இவன் என்ன பண்றான்னா ரொம்ப பயந்து போறான். கொஞ்சம் தூரத்துல விளையாடின்னு இருக்கக்கூடிய தன்னோட குழந்தையோட பேரை வந்து பாசத்தினால அந்த அஜாமிலன் எப்படி கூப்பிடுறான், நாராயணா நாராயணா அப்படின்னு சொல்லி ரொம்ப சத்தமா கூப்பிடுறானாம். பெரிய பாவியா இருக்கக்கூடிய அந்த அஜாமிலன் வந்து தன்னோட மகனுக்காக கண்ணீர் விட்டு அழுதபடிக்கு தன்னையே அறியாம அந்த நாராயண பெருமாளோட திருநாமத்தை நாராயணா நாராயணான்னு கூப்பிட ஆரம்பிக்கிறான். இப்படி யமதூதர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கா. இப்ப இவன் என்ன பண்றான், பெருமாளோட பேரை வந்து தனக்கே தெரியாம தன்னோட பையனோட பேரை கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டுன்னு இருக்கான். இத வந்து விஷ்ணு தூதர்கள் காதுக்கு கேட்கறது. அப்ப என்ன பண்றா, உடனே ஐயோ நம்ம பெருமாளை வந்து யாரோ கூப்பிடுறா, பெருமாளடியார்களுக்கு யாரோ ஒருக்கு ஒருத்தருக்கு வந்து ஒரு கஷ்டம் வந்திருக்கு, நம்ம போகணும்னு விஷ்ணு தூதர்கள் அந்த இடத்துக்கு வராளாம். அங்க வந்தம்போது பகவான் விஷ்ணுவ மாதிரியே அவ எல்லாரும் இருக்கா, சங்கு சக்கரம் அந்த மாதிரி பெருமாள் மாதிரியே வந்து நிக்கிறாளாம். அவளோட கண்கள் எப்படி இருக்கு, தாமரை மலர்களோட இதழ்கள் மாதிரி இருக்கான். தங்கத்தால மெருகூட்டப்பட்ட அந்த மகுடம், மஞ்சள் நிறத்துல பிரகாசிக்கக்கூடிய பட்டாடைகள் எல்லாத்தையும் போட்டுண்டு அவ வந்து நிக்கிறான்.
அவளோட அந்த கச்சிதமான உடல்கள் எப்படி இருக்குன்னா நீல கற்களாலையும் பால் மாதிரி வெண்தாமரை மலர்களால தொடுக்கப்பட்ட மாலைகளாலையும் அலங்கரிக்கப்பட்டிருக்கான். அப்படி அவளை பார்த்த உடனே அவனுக்கு எப்படி இருக்குன்னா அவளோட அந்த ஒரு பளிச்சுன்னு இருக்கக்கூடிய தோற்றம் வந்து அவனோட அந்த மரண பயத்தை நீக்கி கொஞ்சம் அவனுக்கு ஒரு விடுதலை வர மாதிரி இருந்துதான். அவ என்ன வச்சுட்டு இருக்கா, தன்னோட கைகள்ல வில்லு, அம்பு, கத்தி, சங்கு எல்லாமே வச்சுட்டு இருக்காளாம். அப்போ அந்த அஜாமிலனோட இதயத்திலிருந்து யமதூதர்கள் என்ன பண்றா, தன்னோட ஆத்மாவை வந்து பறிச்சுட்டு இருக்கிறத பார்த்து அந்த விஷ்ணு தூதர்கள் வந்து நிறுத்து அப்படின்னு வாயால சொன்னதோட மட்டும் இல்லாம கையாலையும் அவளை தடுத்து நிறுத்துறாளாம். அவளோட வேலைக்கு இது வரைக்கும் யாருமே இப்படி தடுத்து நிறுத்தினது இல்லையே, இது யார் இது அப்படின்னு அவளை பார்த்துட்டு அவள்கிட்ட சொல்றாளாம், நாங்கெல்லாம் யமராஜனோட சேவகர்கள், நீங்கெல்லாம் யாரு, எங்களை ஏன் தடுக்கிறதுக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னு கேட்கிறாளாம். அப்போ அந்த விஷ்ணு தூதர்கள் சொல்றா, அதாவது பெரிய இடியோசை மாதிரி அவ பயங்கரமா பேச ஆரம்பிக்கிறாளாம். நீங்க வந்து உண்மையிலேயே யமராஜனோட சேவகர்கள் அப்படின்னாக்க இந்த பிறப்பு இறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு சுழற்சி அதோட பொருள் என்னங்கிறத எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவ கேக்குறா. இதுல வந்து இதுக்கு உட்பட்டவர்கள் யாரு, இதுல இருந்து விடுபட்டவர்கள் யாருங்கிறதெல்லாம் எனக்கு சொல்லுன்னு விஷ்ணு தூதர்கள் யம தூதர்களை பார்த்து கேக்குறாளாம். அப்போ யமதூதர்கள் சொல்றா, சூரியன், நெருப்பு, ஆகாயம், காற்று, திசைகள், நீர், நிலம், பரமாத்மா இது எல்லாமே ஒருத்தொருத்தரோட செயல்கள் அதை கண்காணிக்கக்கூடிய சாட்சிகளா இருந்துட்டு இருக்கா. தர்மத்திலிருந்து விலகி போனவா அப்படிங்கறத வந்து அஹ் தர்மத்திலிருந்து விலகி போனவா அப்படின்னு இந்த சாட்சிகளால உறுதி செய்யப்படக்கூடிய நபர்கள் பிறப்பு இறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய சுழற்சி மூலமாக தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாளாம். ஒருத்தன் வந்து தர்மம் சார்ந்த இல்லாட்டி தர்மத்துக்கு எதிரான செயல்களை வந்து தன்னோட வாழ்க்கையில எந்த அளவுக்கு பண்ணியிருக்கானோ அதுக்கேத்த மாதிரி அடுத்த பிறவியில அந்த கர்மத்தோட எதிர்வினைகளால இன்பத்தையோ துன்பத்தையோ அவன் வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்றான். இதே போல கர்ம வினையோட காரணத்தினால மனித உடல், விலங்கு உடல், அப்புறம் தேவர்களோட உடல் அப்படின்னு பல்வேறு உடல்கள்ல வந்து பயணம் செஞ்சுட்டு அந்த ஆத்மாவானது பயணம் செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்றான். மனித உடல் கிடைக்கும் போது சில நேரங்கள்ல அவனுக்கு மகிழ்ச்சி வருது, சில நேரங்கள்ல வேதனையும் அடையிறது அப்படின்றான். விலங்கோட உடம்பு கிடைக்கும் போது எப்பவுமே அவன் பயத்தோடவே இருக்கானோ. எப்படி இருந்தாலும் எல்லா உடம்புகள்லையும் பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் எல்லாத்தையும் அனுபவிச்சு அவன் வந்து பயம், துன்பம் எல்லாம் அவனுக்கு கிடைக்கிறது. அவனோட இந்த கொடுமையான நிலைதான் சம்சாரம்னு சொல்லப்படுறது அப்படின்னு யமதூதர்கள் ஆஹ் பதில் கொடுக்குறான். ஸோ அந்த மாதிரி உடம்ப கிடைச்ச அந்த உயிர் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியது என்ன பண்ணுறதுன்னா, தன்னோட புலன்களையும் மனசையும் அடக்க முடியாம ஜட இயற்கை குணங்களுக்கு உட்பட்டு தன்னோட விருப்பத்துக்கு எதிராக செயல்படும்படி கட்டாயப்படுத்தப்படுறான் அப்படிங்கிறான். அதே மாதிரிதான் இந்த அஜாமிலனும். இவன் நன் நல்லவனாதான் பிறந்தான், பிறக்கும் போது நல்லவன் தான். என்ன பண்றான், ஒரு நாள் எப்படி இருந்துட்டு இருக்கும்போது தன்னோட தந்தை, தந்தை தான் எல்லாருக்குமே வந்து முதல் குரு அப்படின்னு சொல்றோம். எப்படி நம்ம உபநயனம்லாம் பண்ணும்போது காயத்ரி மந்திரம் உபதேசம் பண்றவர் முதல்ல அப்பா தான், அப்புறமா தான் வாத்தியார் கிட்ட போறோம். ஸோ ஒருத்தொருத்தருக்கும் முதல் தந்தை யாரு அப்படின்னா ஒரு ஒரு பையனுக்கும் அவ அப்பாவை தான் சொல்றோம். அந்த மாதிரி அவ அப்பா வந்து ஹோமம் பண்ணணும் அப்படின்றதுக்காக போய் பூ பழம் இதெல்லாம் எடுத்துன்னு வா அப்படின்னு காட்டுக்கு அனுப்புறார். இவனும் போறான். அப்ப வீட்டுக்கு திரும்பக்கூடிய வழியில தான் ஒரு காம வெறியோட இருக்கக்கூடிய ஒரு விலை மாது அவ வந்து என்ன பண்றான்னா இவனை வந்து ஈர்க்கிறான். இவனும் என்ன பண்றான், அப்ப வரைக்கும் இவனுக்கு வயசானவன்னு கூட இல்லாம அந்த விலை மாதுவோட அழகுல ஈடுபட்டு அவ பின்னாடியே போறானாம். அப்ப போறதுனால என்ன ஆகுறது அப்படின்னாக்க இவனோட வாழ்க்கைய எல்லாத்தையும் மறந்துட்டு இவனோட குடும்பத்தைய மறந்துட்டு அவளோட வாழ ஆரம்பிச்சு அவகிட்ட குழந்தைகள் எல்லாத்தையும் பெத்துக்கிறானாம். அவன் என்ன பண்றான், அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த பகுத்தறிவோட வந்து அந்த தன்னோட ஆசையை கட்டுப்படுத்தணும்னு முயற்சி பண்றான். ஆனா அவனால முடியல. காமதேவனோட வலிமை காரணத்தினால அவனால தன்னோட மனசை வந்து கட்டுப்படுத்தவே முடியலையாம். அப்ப என்ன ஆகுறது, திருப்பி திருப்பி அவளையே நினைச்சிருந்தபடி வாழறதுக்கு ஆரம்பிக்கிறான். சோ ரொம்ப குறுகிய காலத்துல என்ன ஆகுதுன்னா தன்னோட வீட்டு வேலைக்காரியாக வச்சுட்டானாம். அதுக்கப்புறமா அஜாமிலன் என்ன பண்றான், தன்னோட எல்லா ஆன்மீக பயிற்சிகளை எல்லாத்தையும் கைவிட்டுட்டான். தன்னோட தந்தை கிட்ட இருந்து வாங்கின்ற பரம்பரை சொத்துக்கள் எல்லாத்தையும் அவளுக்கு பரிசாக கொடுத்ததோட மட்டும் இல்லாம கௌரவமான அந்த பிராமண குடும்பத்திலிருந்து வந்து தன்னோட அழகான இளம் மனைவி அவளை கூட வந்து இழந்துட்டானா இந்த விலை மாதுவோட அந்த ஒரு ஈர்ப்புனால. அப்படி இருக்கும்போது இந்த அஜாமிலன் வந்து நிறைய தப்பு பண்ணியிருக்கான். ஆனா அந்த தப்புக்கு இது வரைக்கும் அவன் பிராயச்சித்தம் எதுவுமே பண்ணல. அதனால இந்த பாவியை வந்து நாங்க என்ன பண்றோம்னா யமராஜனோட நீதிமன்றத்துக்கு கூட்டிட்டு போனோம் அப்படின்னு சொல்லி சொல்றாள். அங்க இந்த பாவ செயல்களுக்கு ஏத்த மாதிரி தண்டிக்கப்பட்டு திருப்பியும் இவனுக்கு ஏத்த மாதிரி உடல் கொடுத்து திருப்பியும் இவனை நாங்க அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி சொல்றான். சோ இப்படி யமதூதர்கள் சொல்றதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா நிறைய வாதம் நடக்கிறது ஆஹ் இவா ரெண்டு பேருக்கும், விஷ்ணு தூதர்களுக்கும் யம தூதர்களுக்கும். அப்ப வந்து என்ன சொல்றா அப்படின்னாக்க, விஷ்ணுவோட தூதர்கள் வந்து யம தூதர்களோட எல்லா கேட்டு விஷயம் எல்லாத்தையும் கேட்டுண்டு இதே மாதிரி சொல்றாளாம். அதாவது தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய பொறுப்புல இருக்கக்கூடியவாள்லாம் நீங்க, அதாவது யம தூதர்கள், நீங்க வந்து இப்படி கலங்கமில்லாத ஒரு நபர் அவரை வந்து தேவையில்லாம தண்டிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்றாளாம். அஜாமிலன் என்ன பண்றான், தன்னோட எல்லா பாவங்களுக்கும் ஏற்கனவே பிராயச்சித்தம் பண்ணிட்டானே, இப்படி அவன் ஆதரவில்லாத நிலையில இருக்கும்போது நாராயணா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திருநாமத்தை வந்து அவன் உச்சரிச்சிருக்கான். அதனால என்ன ஆகிறது அப்படின்னாக்க, இப்ப உச்சரிச்சதுனால, இந்த செகண்ட்ல அவன் உச்சரிச்சதுனால இந்த பிறவியில செஞ்ச பாவத்துக்கு மட்டும் இல்லாம முன்னாடி பல லட்சம் பிறவிகள்ல செஞ்ச பாவங்களுக்கும் பிராயச்சித்தம் பண்ணிட்டான். அதனால என்ன ஆகிறது அப்படின்னாக்க, இப்ப அவன் ரொம்ப பியூர் சோலா ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றான். சோ அவன் வந்து திருப்பி இந்த சம்சாரத்திலிருந்து விடுபடுறதுக்கு தகுதியோடையவனாகவும் இருக்கான் அப்படின்னு வாதம் பண்றான் விஷ்ணு தூதர்கள் எல்லாம் யம தூதர்கள் கிட்ட. அவன் எவ்வளவு தப்பு பண்ணியிருந்தாலும் நாராயணான்னு அந்த பெருமாளோட பேரை கூப்பிட்டதுனால பெருமாள் என்ன நினைக்கிறாளாம், தன்னோட பேரை உச்சரித்தவனை காப்பாற்ற வேண்டியது நம்மளோட கடமை அப்படின்னு பெருமாள் நினைக்கிறாராம். சோ பெருமாளோட திருநாமத்தை வந்து கேலியாகவோ இல்ல பொழுதுபோக்குறதுக்காகவோ இசையாகவோ உச்சாடனம் பண்ணினா கூட ஒருத்தன் வந்து அளவற்ற பாவங்களோட அந்த எதிர்வினைகள்ல இருந்து விடுதலை கிடைக்கிறது. இது வந்து வேத நூல்களாலும் கற்றறிந்த பண்டிதர்களாலும் கூட ஏற்க முடியறதே, உங்களுக்கு இது தெரியலையா அப்படின்னு சொல்லி விஷ்ணு தூதர்கள் வந்து யம தூதர்கள் கிட்ட கேட்கிறான். அப்படி ஒருத்தர் வந்து பெருமாளோட திருநாமத்தை உச்சாடனம் செஞ்சதுக்கு அப்புறமா ஒருவேளை ஒரு விபத்துனாலேயோ இல்ல கொடிய விலங்குனாலேயோ இல்ல நோயாலேயோ யாராலேயாவது எதாலேயாவது கொல்லப்பட்டிருந்தா அவனுக்கு வந்து மறுபிறவி எடுக்கிறதுல இருந்து உடனடியாக விடுதலை கிடைக்கிறதாம். பெருமாளோட பேரை சொன்னாலே மறுபிறவி கிடையாது, சம்சார பந்தத்திலிருந்து விடுபட முடியும் அப்படிங்கறத இங்க அழகா சொல்றா. அதே மாதிரி ஒரு வைக்கோல் அதை வந்து எப்படி நெருப்பு எரிக்கிற மாதிரி பெருமாளோட திருநாமம் என்ன பண்றது, ஒருத்தனோட எல்லா கர்ம வினைகளையும் எரிக்கிறதாம். அதனாலதான் எப்பெல்லாம் நம்மளுக்கு டைம் கிடைக்கிறதோ, எப்பெல்லாம் நம்மளுக்கு வந்து நம்ம குழந்தை பிறக்கிறது ஆத்துலன்னா கூட பெருமாளோட திருநாமத்தை சொல்லி அதை நம்ம விளையாட்டா சொன்னா கூட பெருமாள் ஆகா நம்மளை கூப்பிடுறாளே அப்படின்னு அவ்வளோ சந்தோஷப்பட்டு நம்மளோட பாவங்கள் எல்லாத்தையும் கரைக்கிறதுக்கு முன் வருவாராம் பெருமாள். நம்ம இப்போ ஒரு மருந்து சாப்பிட்றோம், தெரிஞ்சு சாப்பிட்டாலும் சரி தெரியாம சாப்பிட்டாலும் சரி இல்ல யாரோ ஃபோர்ஸ் பண்ணாலும் சரி அந்த மருந்து வந்து நிச்சயமா செயல்படுறதாம். அதே மாதிரி பெருமாளை வந்து முழுசா தெரிஞ்சுக்க முடியலன்னா கூட பெருமாளோட நாமத்தோட மீனிங் அதை வந்து தெரியல அப்படின்னா கூட பெருமாளை பேரை வந்து தெரியாம நம்ம உச்சரிச்சோம் அப்படின்னா கூட அவன் என்ன பண்றது, மறுபிறவிலிருந்து விடுவிக்கக்கூடிய ஆற்றலோட இருக்கு அப்படின்னு சொல்றான். சோ அதே மாதிரி மரண நேரத்துல அஜாமிலன் என்ன பண்றான், பெருமாள் நாராயணரோட திருநாமத்தை உச்சரிக்கிறான். இது என்ன ஆயிடுறது அப்படின்னாக்க அவனோட வாழ்க்கையில செஞ்ச எல்லா பாவங்களையும் போக்கி அவனை மறுபிறவியிலிருந்து அவனை வந்து விடுவிச்சிருத்தான். அதனால இவனுக்கு திருப்பி ஒரு முறை தண்டனை கொடுக்கறதுக்காக உங்களோட அதிகாரி கிட்ட நீங்க கூட்டிட்டு போக வேண்டாம் அப்படின்னு விஷ்ணு தூதர்கள் யம தூதர்கள் கிட்ட சொல்றான். இந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் யமதூதர்களோட கயத்திலிருந்து அஜாமிலனை வந்து விஷ்ணு தூதர்கள் விடுவிக்கிறான். அதாவது இப்ப அவனுக்கு அவனோட அந்த ரியலைசேஷன் வருது. வந்ததுக்கு அப்புறம் அந்த அஜாமிலன் என்ன பண்றான், பயம் நீங்கி விஷ்ணு தூதர்களோட கால்கள்ல விழுந்து தன்னோட இதயபூர்வமான மரியாதையை அவளுக்கு செலுத்துறான். அஜாமிலன் வந்து தன்கிட்ட ஏதோ சொல்ல முயற்சிக்கிறத பார்த்த போதும் விஷ்ணு தூதர்கள் என்ன பண்ணா அவனோட பார்வையிலிருந்து மறைஞ்சு போயிட்டாலாம். இப்போ இவனுக்கு வந்து நான் பாக்குறதெல்லாம் கனவா நிஜமா பயங்கரமான சில மனிதர்கள்லாம் வந்து தன்னோட கையில வந்து கயத்தோட என்னை வந்து வெளியில இழுத்துன்னு போகணும்னு வந்ததெல்லாம் நான் பார்த்தேனே, அவெல்லாம் எங்க போனா, என்னை காப்பாத்தின அந்த நான்கு ஒளி பொருந்தின நபர்கள் அவெல்லாம் எங்க அப்படின்னு அஜாமிலன் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருக்கானா இப்போ. அப்போ அஜாமிலன் தன்னோட வாழ்க்கையை பத்தி ஆழ்ந்து சிந்திக்க தொடங்குறான். இப்ப அவன் நினைச்சுக்கிறான், ஐயோ நான் வந்து இந்த மாதிரி புலன்களுக்கு அடிமையாகி எவ்வளவு தரம் தாழ்ந்து போயிட்டேனே, புனிதமான பிராமணன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையிலிருந்து நான் விழுந்துட்டேனே அப்படின்லாம் சொல்லி என்னோட பண்பாட்டை இழந்துட்டேன், என்னோட அழகான மனைவியை இழந்துட்டேன், விலை மாதுவோட வயிற்றுல இருந்து பிள்ளைகள் எல்லாம் பெத்துன்னு இருக்கேனே அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறான். என்னோட வயதான தாய் தந்தையரை கூட கவனிச்சுக்க முடியாம போயிடுத்தே, நண்பர்களோ வேறு மகன்களோ இல்லாத போது கூட நான் தானே அவளை போய் கவனிச்சுக்கணும், அவளை கூட கவனிச்சுக்க முடியாம போயிட்டேனே அப்படின்னு ரொம்ப வேதனையோடையும் சிரமத்தோடையும் வாழ்ந்துன்னு வந்திருக்கான். இப்ப என்ன மாதிரி பாவிகள் என்ன பண்றா, அடுத்த பிறவியில நரக வேதனையை தான் அனுபவிக்கணும் அப்படிங்கிறது இப்பதான் எனக்கு தெளிவாகிறது. நான் ரொம்ப துரதிருஷ்டசாலி இருந்தா கூட எனக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறதுனால பிறப்பு இறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாவகரமான சுழற்சியிலிருந்து விடுதலை கிடைக்கணும் அப்படின்னு அஜாமிலன் தனக்கு தானே சொல்லிண்டானாம். அப்படியெல்லாம் நினைச்சிட்டு உடனடியா என்ன பண்றான், தன்னோட உறவுகளை துறந்த அந்த அஜாமிலன் வந்து இமயமலையில இருக்கக்கூடிய அந்த புனித ஸ்தலமான ஹரித்வாருக்கு பயணம் பண்றான். அங்க என்ன பண்றான், ஒரு விஷ்ணு கோவில்ல தங்கி பரமபுருஷ பகவானோட பக்தி தொண்டிலேயே ஈடுபடுறானாம். அவனோட மனசு அறிவு எல்லாமே தியானத்துல ஆழ்ந்து பெருமாளோட திருவுருவத்திலேயே நிலை பெற்றதாம். அதுக்கப்புறம் அஜாமிலன் என்ன பண்றான், திருப்பி அந்த நான்கு விஷ்ணு தூதர்களை திருப்பியும் பாக்குறான் அந்த இடத்துல. சோ யம தூதர்கள்ல இருந்து தன்னை காத்த அதே விஷ்ணு தூதர்கள் தான் இவா அப்படிங்கறத அடையாளம் தெரிஞ்சினதுக்கு அப்புறமா அவளுக்கு தலை வணங்குறான். சோ ஹரித்வார்ல கங்கை நதிக்கரையில தன்னோட அந்த நிலையற்ற ஜட உடலை அந்த இடத்துல அஜாமிலனுக்கு அந்த உயிர் போகிறதாம் அந்த இடத்துல. சோ விஷ்ணு தூதர்களோட சேர்ந்து தங்க விமானத்துல ஏறி காத்து மண்டலத்தோட வழியாக பகவான் விஷ்ணுவோட லோகத்துக்கு நேரடியாக போறான். சோ மீண்டும் அவன் வந்து இந்த ஜட உலகத்துல பிறக்க போறது கிடையாது. இதுதான் அஜாமில கதை அப்படின்றது. சோ இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன தோணுறது அப்படின்னா, ஹரிநாமம், பெருமாளோட நாமத்தை யாரு ஒருத்தன் தெரிஞ்சோ தெரியாமலோ உச்சரிச்சுட்டே இருக்கானோ அவனுக்கு இந்த சம்சார சுழல்ங்கிறது திருப்பி வராது, அவனுக்கு மறுபிறவி கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம நிறைய பாவங்கள் பண்ணிருக்கோம், மத்தவாளை பத்தி நம்ம தப்பா நினைக்கிறோம். அது எல்லாத்துக்கும் பிராயச்சித்தம் என்ன அப்படின்னா, நம்ம ஜோசியக்காரால்கிட்ட போனோம்னா நம்ம ஏதோ ஒரு கஷ்டம் வருதுன்னா அவ என்ன சொல்லுவா, ஏதோ ஏதோ கோவிலுக்கு போங்கோ, அங்கெல்லாம் போய் இந்த பிராயச்சித்தம் பண்ணுங்கோ அப்படிம்பா. பட் அதெல்லாம் போகிறதுக்கு நம்மளுக்கு சக்தி இல்லாததுனால நம்ம போக முடியாது நம்மளால. ஆனா இருந்த இடத்துல இருந்தே நம்மளுக்கு ஒரு அரிய மருந்து எது அப்படின்னா பெருமாளோட திருநாமத்தை உச்சரிக்கிறது தான். அதை சொல்றதுனால அஜாமிலனுக்கு எவ்வளோ பெரிய பாவம் பண்ணியிருந்தாலும் பெருமாள் அவனுக்கு வந்து அவனை எவ்வளோ அழகா காப்பாத்தி அடுத்த பிறவி இல்லாம பண்றாரு இல்லையா? அதே மாதிரி நம்மளுக்கும் நிறைய பெருமாளோட பேரை சொல்லிண்டே சொல்லிண்டே இருந்தோமானாக்க நம்மளுக்கும் மறுபிறவி இருக்காது. ஸோ ஹரிநாமம் தான் சிறந்தது. எல்லாரும் அதுவும் இந்த கலியுகத்துல பெருமாள் பத்தின ஸ்மரணை தான் எல்லாருக்குமே இருக்கணும். அதுதான் இந்த யுகத்தோட தர்மம். அதையே நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்ணலாம். எப்பவும் பெருமாளோட பாத சேவையில பெருமாளோட புகழை பரப்புறதே நம்ம எல்லாருக்கும் கடமையாக இருக்கட்டும்.